உட்கார்றா.
ஆண்டிப்பட்டி பகுதியிலே இன்று கலை நிகழ்ச்சி மூலியமாக இந்த நோயை பற்றி பேசி வருகிறோம். இந்த நிகழ்ச்சியை ஆரம்பிப்பதற்கு முன்பாக ஒரு இறைவணக்க பாடல். எல்லாம்வல்ல தெய்வமது எங்கும் உள்ளது நீக்கமற, சொல்லால் மட்டும் நம்பாதே, சுயமாய் சிந்தித்தே தெளிவாய். வல்லால் உடலில் இயக்கம் அவன், வாழ்வில் உயிரில் அறிவும் அவன், கல்லார் கற்றார் செயல் விளைவாய் காணும் இன்ப துன்பம் அவன். அவனின் இயக்கம் அணுவாற்றல், அணுவின் கூட்டு பக்குவமே, அவனில்தான் நீ உன்னிலவன். அவன் யார் நீ யார் பிரிவேது, அவனை மறந்தால் நீ சிறியோன், அவனை அறிந்தால் நீ பெரியோன். அவனை ஒன்றாய் அறிந்த இடம் அறிவு முழுமை அது முக்தி, அறிவு முழுமை அது முக்தி, அறிவு முழுமை அது முக்தி. நன்றி.